வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
திருவருணை முருகனுக்கு
அரோகரா.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா. பாலாய் நூலாய் தேனாய் நீளாய் பாகாய் வாய் சொற்பொடியார்தாம் பாடா வாடா வேடாவாலே பாடாயிடற்றிடை பீரும் தோலாலே காலாலே ஊனாலே சூழ் பாச குடில் மாசு தோயா மாயா ஓயா நோயால் சோர்வாய் மாள கடவேனோ. ஞாலா மேலா வேதா போதா நாதா சோதி கிரியோனே ஞானா சாராவானாள் கோனே நானா வேத பொருளோனே வேலா பாலா சீலா காரா வேளே வேட கொடி கோவே வீராதாரா ஆராதாரா வீரா வீர பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா
வேல் வேல் முருகையா.
தோலாலே காலாலே ஊனாலே சூழ் பாச குடில் மாசு ஓயா மாயா ஓயா நோயால் சோர்வாய் மாள கடவேனோ. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா வேல் வேல் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.